வெல்கம் ஸ்டார் ஜேஎம் டிவி காலை உணவு எது சிறந்தது காலை உணவில் அறுபது சதவீதம் வரை மாவு சத்து இருக்கலாம் அதன் பிறகு புரதங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் கொழுப்பு மிக குறைவு உதாரணமாக இட்லி காய்கறிகள் மற்றும் பருப்புடன் கூடிய சாம்பார் ஒரு நல்ல காலை உணவு காலை உணவின் அவசியம் என்ன காலை உணவு மாணவர்களுக்கு ஏன் அவசியம் நேற்று நம் உண்ட உணவில் இருந்து நமது தசைகள் சேமிக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்தினாலும் நமது மூளை நம் சமீபத்தில் உண்ட உணவில் இருந்து கிடைக்கும் ஆற்றலை தான் விரும்புகிறது எனவே காலை உணவு மூளையை சீராக செயல்பட வைக்கும் காலை உணவு ஏன் முக்கியம் ஜான்ஸ் ஹப்கின்ஸ் அறிக்கையின்படி காலை உணவை உண்பது மூளையில் ஆற்றலை அதிகரிக்க உதவும் காலை உணவை உட்கொள்வது மூளைக்கு குளுக்கோஸை வழங்குகிறது இது மூளை சரியாக காலையில் வெறும் வயிற்றில் எந்த ஜூஸை குடிப்பது நல்லது பாகக்காய் ஜூஸ் வேப்பிலை ஜூஸ் கேரட் ஜூஸ் சுரக்காய் ஜூஸ் பீட்ரூட் ஜூஸ் மனித உடலில் இயக்கத்திற்கு தேவைப்படும் முக்கிய சரிவிகித உணவு எது சோடியம் பொட்டாசியம் மற்றும் குளோரைடு இவை மூன்று உணவுப் பொருட்களில் இருக்கிறது இது உடலின் இயல்பான இயக்கத்திற்கு பயன்படுகிறது இவை மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடையது பொட்டாசியம் முக்கியமாக செல்களின் உள்ளேயும் ரத்தம் மற்றும் மென்மையான திசுக்களிலும் சோடியம் திரவங்களில் இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப்ஷன் பண்ணுங்க